Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம டோலா சில்க் இரநூத்தி நாற்பதுலேருந்து ஐநூறுரூபாக்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ டூ ஹண்ட்ரடுக்கு என்ன அங்கே கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே ஒவ்வொரு சாரியாக நம்ம பார்க்கலாம். எது பிடிச்சிருக்கோ அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் உங்களுக்கு முந்நூற்றி அஞ்சில் இருக்கக்கூடிய சாரீ. இந்த டோலா சில்க் பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நம்ம பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அட் லாஸ்ட் நம்ம வந்து பார்க்கலாம். இது நானூற்றி இருபத்தஞ்சு. ஸோ இரநூத்தி நாற்பதுலேருந்து ஐநூறு வரைக்கும் இருக்குன்னு இருக்காங்க. ஸோ இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்குது. இதில் பாருங்கள், ஒரே சிங்கிள் டோன்டு கலரும் இருக்குது, டபுள் ஷேடடும் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் தான். இதில் கலர்ஸ் பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அதிலே வந்து பிங்க் பார்டர் நம்ம வந்து ரெட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதிலே வந்து உங்களுக்கு பிங்க் பார்டரும் இருக்குது. ஃபுல்லாமே சிங்கிள் டோண்டாக இருக்கக்கூடிய சாரீஸும் இருக்குது. நம்ம பா எடுத்து வச்சுருக்கிறதுல இது பாருங்கள், மஸ்டர்ட் கலர் சிங்கிள் டோன்டு, அழகான வைலட். இது நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. நம்ம எடுத்து வச்சதுல இது வந்து black, white and black combination நானூற்றி இருபத்தஞ்சு. சும்மா வைலட் பார்த்தோம் இல்லையா, அந்த இதுலேயே இதுலேயே கலர்ஸ் பாருங்கள், ரெட்டு இருக்குது, ப்ரௌன் இருக்குது. ஸோ நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம எடுத்து வச்சதுல இது வந்து இந்த ஒயிட் வித் காம்பினேஷன் தான் பார்த்தோம். இது வந்து pink and green combination. So இந்த சாரீ வந்து நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய வெரைட்டி. ஸோ இந்த சாரீ பாருங்கள், டோலா சில்க்லேயே ஐநூற்றி அஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ பிளாக் சூப்பராக இருக்குங்க. பிளாக் லவர்ஸ்க்காக பிளாக் எடுத்துக்கிறேன். இது உங்களுக்கு நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு பேட்டர்னுங்க. இந்த சிங்கிள் டிசைன் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதில் பாருங்கள், வயலட், பிளாக்கு, ப்ரௌனு நிறையா இருக்குது. இது ஒரு டிசைன். இந்த சாரீ நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதில் டார்க்கர் ஷேடும் இருக்குது. இது பாருங்கள், ஒரு லைட் ஷேட் ஆஃப் ஒரு ப்ளூவும் இருக்குது. ஸோ ஒரு பேட்டர்ன் எடுத்துட்டா நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இது அந்தளவு எனக்கு பிடிக்கல, இதுவும் பிடிக்கல. இந்த சாரீ பாருங்கள், கலர் வந்து பிளாக் இல்லை, ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு இது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், இந்த காஃபி ப்ரௌனும் அழகாக இருக்குது. அழகான வயலட், லாவெண்டர், இது ஒரு மாதிரி அதே வயலட்லேயே ஒரு ஷேடட் மட்டும் மாறுது. இது ஒரு ஷேட். இது அப்படியே செட்டாகவே நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ எல்லாமே நானூறுரூவா ரேஞ்சஸில் தாங்க இருக்குது. பட் அங்கே வந்து இரநூத்தி நாற்பதுன்னு இருக்காங்க. பட் இரநூத்தி நாற்பதுக்கு இல்லை.
முந்நூற்றி எண்பதில் இருக்குது. ஸோ இது பாருங்கள், எல்லோ அண்ட் க்ரீன் காம்பினேஷன் நானூற்றி பதினஞ்சு. இது டோலா பாபின்றாங்க, முந்நூற்றி எண்பது. இதில் கலர்ஸ் பாருங்கள். ஸோ இந்த hanger collections எல்லாமே நம்ம பார்த்தோம். பார்த்ததுல நமக்கு பிடிச்ச எடுத்தது இந்த மூணு சாரீ. இது மூணையும் காட்டுறீங்களா? ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸை வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு காஃபி ப்ரௌன் பார்ப்போம். இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. முந்தான முன் இதுதான் முந்தான. ஓகே ஓகேக்கா. ஸோ அடுத்து வந்து பிளாக் லவர்ஸ்க்கு பிடிச்ச பிளாக் பார்க்கலாம். ஸோ பிளாக் வந்து உங்களுக்கு பேக்ரவுண்ட் ஃபுல்லாக பிளாக் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே ஒயிட்டில் டிசைன் வருது. ஸோ இந்த ப்ளவுஸு, இது வந்து ப்ளவுஸ், முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஓகேக்கா. அப்படியே இதை காட்டுங்கக்கா. ஸோ சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. லாஸ்ட்டாக ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷன் நம்ம எடுத்து வச்சோம்ல, அந்த சாரீ பார்த்துடலாம். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த டோலா சில்க் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த செக்ஷன்ல தான் நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் ஒரு புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.